எவ்வளவு விடியதுக்கு முன்னாடி எழுந்துச்சு இட்லி வச்சு வச்சிருப்பா, நீ வந்து வலியாம மண் எடுத்து கொட்டுவியா? மண் எடுத்து கொட்டிட்டு வயிறு பசிச்சா மண்ணள்ளியே தப்பு.
எப்படி பெத்த பிள்ளைக்கு ஒரு வாய் இட்லி கொடுக்க மாட்டேங்கியா? நீ எல்லாம் என்ன ஆத்தா? நீ பத்தி என்ன குப்பை தொட்டி வந்து எடுத்தியா? நீ பெத்த பிள்ளைக்கு எந்த பண்ண அப்ப அடுத்த பெத்த பிள்ளை ஒண்ணு வளன்னு கொடுத்தா அவளை நாளைக்கு சோறு கொடுக்காம கொண்டு போட்டுற போல.
நான் என்ன அவ்வளவு ஒரு கல்லஞ்சுக்காரியா? 10 மாசம் சுமந்து பெற்றிருக்கேன், எனக்கு தெரியாத அந்த வலி. பெத்த பிள்ளைக்கு எப்ப என்ன சோறு கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது. வீட்டுக்குள்ள இருக்க சாப்பாடு போய் சாப்பிடுங்க ரெண்டு பேரும் போங்க.
ஏன்னா தோட்டத்துல இருந்து வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? வயிறு பிசுக்கு வயிறு பிசுக்கு ஓனதெல்லாம் கத்திட்டு இருக்கேன். அப்போ ஒரு வார்த்தை வாயில வந்து சொல்லலையா வீட்டுக்குள்ள சோறு இருக்கு போய் சாப்பிடுங்கன்னு? என்னெல்லாம பேசுற வாய்க்கு வந்தபடி.
அப்ப அம்மாட்ட பிறகு வந்து சண்டை போடுப்ப, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கு, வாங்க பாப்பி சாப்பிடுவோம், பிறகு வந்து சண்டை போடுங்க அம்மாட்ட. நண்டு மாதிரி கிடந்துட்டு என்ன வாய் பேசுது? இவ்வளவு வாய் பேசுனா என்னதான் தெரியுது. என்ன சண்டை போட்டுக்கிறாங்க, பிற வந்து சண்டை போடுங்களா? இதெல்லாம் என்னத்த கடைசி காலத்தை பார்க்க போகுது. கிளவி நீ அதனால இழுத்துட்டு கடா, நான் போறேன் எங்க வீட்டுக்காரன்னு பாப்பது போட்டு. ஏ சத்யா, ஏ சத்யா, வடை எல்லாம் போட்டாச்சா? ஒண்ணுதான் போடணுமா? இந்த பருப்படையில ரெண்டு உளுந்த வடை ரெண்டு ஒரு 4 வடை இருந்தா தாயா. என் பிரியம் வேற காலையில மம்புட்டாலைக்கு போறேன், வெறும் கறி வைக்க வெறும் கஞ்சி தரைய வெறும் கஞ்சி தரையாங்க. நாலு ஆளுகள் கூட போய் வெறும் கஞ்சி குடிக்க எனக்கு வெக்கமா இருக்கும். முன்னாடி கறி சில கறி சிலன்னு என்ன மானவங்கப்படுத்தான் வீட்டுல வந்து. ஒரு 4 வடை கொடுத்தா அவன் பாட்டு கடிச்சிட்டு போவான் வடையை கொண்டுட்டு. தாயா 4 வடை பாச தாயா. உளுந்த வடை போடலக்கா, பருப்படையும் கார வடையும் தான் போட்டிருக்கேன். உளுந்து வந்து நனைய வைக்க மறந்துட்டேன். உளுந்து வந்து நானே தான் உளுந்த வடை போடணும்னு வச்சிருக்கேன். நீ வேணா அந்த கார வடையும் பருப்படையும் வாங்கிட்டு போய் கஞ்சி குடிக்க அப்படியே நல்லா இருக்கும், காரமா இருக்கும். சரி இருக்கதை கொண்டா கொண்டு போய் கொடுக்க, இதான் இருக்குன்னு சொல்லுது. அவன் ஏதோ கலெக்டர் வேலைக்கு போற மாதிரி கத்தி கிடப்பான். நேராயிட்டு நேராயிட்டு சண்டைக்கிருவான். சரி சரி கொண்டா கொண்டா. இந்த இலை கட்டுக்காரன் இலைக்காரன் சொல்லியிருந்த பத்தி அவன் இன்னும் கொண்டு வரல. இலை எப்ப கொண்டு வரான்னு தெரியல. நேரமா ஆயிட்டான, சீக்கிரம் கொண்டு வான்னு. ஆளையில் சாப்பிட வரும், வடை கிட வாங்க வரும், வச்சு கொடுக்கறது இலை வேணும்னு சொன்னேன். இந்த வாரம் இந்த பொழுது வரல. சரி உனக்கு வீடு பக்கத்துல இருக்க 2 வீடு தள்ளி வா வீடு தானே கையில கொண்டு போறேன். இந்த 4 வடை கையில கொண்டு போயேன். அதெல்லாம் நான் ஒண்ணு நினைக்கல சத்யா, ஊரு என்ன கிட்டதெல்லாம் இருக்கு, ரொம்ப தொலைக்க போன நம்ம கடைதால எப்பனாலும் எப்பனாலும் வாங்கிடலாமே. அதுக்கே இலை பேப்பர்னே போட்டு செலவழிச்சுட்டு கிடக்க. நீ 4 வடை கையில கூட நான் கொண்டு போறேன். என்னத்தை வந்து 4 வடை வாங்கிட்டு ஆட்டிட்டு போறீங்க? சில கூட 4 வடை வாங்கிட்டு போன அந்த வடை தான் ஒரு தட்டு நிறைய சுட்டு வச்சிருக்கேன்னா யார் திங்க போறா? நீங்க திங்கிறதால வாங்கிட்டு போய் வீட்டுல திங்கிறதுக்கு ஆளா இல்ல. பிள்ளைல நான் இன்னும் சண்டை போட்டு கிடக்கணும், கூட 4 வடை வாங்கிட்டு போ. அதான் எவ்வளவு வாங்கி போட்டாலும் ஆத்தாத வாங்கி போட யாருக்கு ஏழ்வை இருக்கு? வேலை செஞ்சு செஞ்சு இருக்கு வாங்கி போட்டு போக வேண்டியதான். திங்கிறதுக்கு தான் ஆள் இருக்கு, வேலை செய்யாத ஒரு ஆள் இல்ல. திங்கதான் எப்போனாலும் திங்கலாமே, சாவு வரைக்கும் நம்ம திங்கலாம் பாப்போம், திங்காமே கிடக்க பாப்போம். சரிக்கா சரி அப்ப கொண்டு போய் கூட நேரம் கழிச்சு போனா அந்த அண்ணன் வேற சண்டைக்கிற வேலைக்கு போனா அங்க நின்று கதை வந்துட்டு வரைய அவட்ட நின்று அவளுக்கு வேலை என்ன வர வர ஆள பிடிச்சி வச்சு கதை பேசினா அவளுக்கு வேற. நீ போனே வந்து நம்ம அவட்ட வந்து வாய் அளந்துகிட்டு இருக்கியா போ அப்படின்னு போய் சண்டைக்கிற. சரி சரி நீ போயிட்டு வாக்கா. வடை என்ன மனமா இருக்கு, இந்த வடை தட்டை வீட்டுக்கு கொண்டு போன்னு ஒரே நினைப்பா இருக்கு. கையில ரூபாய் இல்லையே, அந்த வடையை விட்டுட்டு போவே மனசு இல்ல. சரி வீட்டுக்கு போனா ஆளுக்கு ஒவ்வொரு வடை எடுத்து நமக்கு வடை கிடைக்காம போயிரும். சரி வடை வாங்க ரூபா வேற கொண்டு வரல, நாளைக்கு கொண்டு வந்து தாரேன் சரியா? அதுக்கு எனக்கா ரூபா இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு தான். இப்ப உடனே ரூபா தரணும்னு யாரு கேட்டா? பக்கத்து வீடு ரூபா தராம எங்க போற? 4 வடைக்கு ரூபாய் ஏமாத்தினியான கோட்டையை கட்ட போற, எப்பனாலும் வாங்கிடலாங்க, நீ போயிட்டு போயிட்டு அதெல்லாம் ஒண்ணும் நினையாத. சரி அப்ப போயிட்டு வார, வேலைக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையை செஞ்சுட்டு பிறகு வார பையன் பழக்கிறதுக்கு. என்ன பொம்பளை விடியதுக்கு முன்னே கறிக்கு 4 வடையை வாங்கி கொடுக்கணுங்க பிரியனுக்கு. அவ பிரியனு வடையை வாங்கிட்டு பையன் போறான குழம்பு வச்சுதா எல்லாம் குழம்பு வச்சு வைன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாம போல. பொண்டாட்டி பயந்து அப்படி கிடக்காம போல. நம்மளும் இந்த கடையை வச்சு நடத்தி இந்த காங்கிரீட் போட்டெல்லாம் பார்த்தா வீட்டுக்கு இந்த குடிசை வேற மழை பெஞ்சா ஒழுகுது. இந்த ஓலையை பிரிச்சு துறப்பட்டு காங்கிரீட் பண்ணணும்னு ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இங்க வார பூரா கடன் வாங்கிட்டு போறேன். என் பிரியன் வேலைக்கு போறேன், என் பிரியன் வேலைக்கு போறேன், இட்லியே தான் வடையதான் ஆபத்தை தான். எவ்வளவு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரல. இவளை இப்படி போனா என்ன நீ வீடு கட்டி நம்ம முன்னேற.
எப்படி வெறும் கஞ்சை மட்டும் பொங்கி வச்சுட்டு இப்படி லாஸ்ட்ல வாரியா? கறி யாரு இப்ப வேலைக்கு போனோமா போனோமா என்ன நினைப்புல இப்படி அலையுது? வேலைக்கு போகாம இருந்தா எப்படி தீவனம் திங்க? பிள்ளைங்க எல்லாம் எப்படி காப்பாத்த? நாலு வடையை வாங்கிட்டு வா, வேலைக்கு நேரம் ஆயிட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். ஆடி அசைஞ்சு வாரு, வடையை செஞ்சு எடுத்துட்டு வரையோ, கடைக்காரி வடை செஞ்சு வைக்கலையா அப்படின்னு கதை பேசிட்டு வரையோ, என்ன நினப்புலதான் அலையுதுன்னு தெரியல.
ஏன் போனது கடையில போய் வாங்கிட்டு வராண்டவன் நாடா நடந்து போய்கிட்டு நடந்து வந்துட்டு தான் இருக்கேன். ஒரே இடத்துல நிக்கல, ஒரே ஆள்ட்டி பழக்கமா விடல. என் பிரிய வேலைக்கு போக நேரம் ஆயிட்டு அப்படின்னு கடைக்காரர்கிட்ட கூட சொல்லிட்டு வேக வேகமா வரதான் செய்தேன். நீ என்னடானா கதை பேசிட்டாங்க கதை பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அலையாதீங்க. போயிட்டு வராண்டமா இவ்வளவு தூரத்துக்கு. இப்ப கஞ்சி ஊத்தி வாளியில வச்சிருக்கேன், சாப்பிடல இல்ல வேலைக்கு எடுத்துட்டு போறீங்களா கஞ்சி?
சரி வடை வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரிதான். இது என்ன பிச்சை எடுத்தான் பெருமாளும் புரியுதுன்னு அனுமாருங்க மாதிரி தெரு தெருவா கையில வச்சு வடையை வீதியில வந்துட்டு இருக்க. ஒரு பேப்பர்ல மடக்கி எடுத்து கொண்டு வந்திருக்கலாம்ல. வீதியில உலா கொண்டு வரைய வடையை எதுக்கு? இந்த வடையை தின்னாலும் வயிற்றுல தங்குமா எத்தனவா கண்டுபிடிச்சே தெரியல. இவ இப்படி லாத்திக்கிட்டு வர அந்த வடையை.
ஏன் அந்த கதையை ஏன் கேட்கல? வடை வாங்க போயிருக்க, வடை கடை வச்சிருக்கா, இலையில வச்சு பொதிஞ்சு தருவான்னு கண்டிருக்கேன். அவன் என்னடானா இலை இல்ல பேப்பர்ல ஒண்ணு இல்லைங்க, ஒரு தட்டு நிறைய இட்லி ஒரு தட்டு நிறைய வடைன்னு அவிச்சு செஞ்சு வச்சிருக்கேன். அது எப்படிதான் வியாபாரம் பண்ணதாலும் எப்படிதான் இந்த ஆளையெல்லாம் வாங்கி திங்க தெரியல. அவட்ட நின்று கதை பேச நமக்கு நேரம் இல்ல. சரி கையில தான் நாலு வடை என்ன வாங்கிட்டு போறேன்னு பதறி பதறி வாங்கிட்டு ஓட்ட ஓட்டன்னு வரதான் செய்வேன்.
அவகிட்ட முந்திய மாதிரி ஒண்ணு இப்ப நல்லா இல்லையா, பூரா ஆளு தின்னுட்டு குறைதான் சொல்லுது. இட்லி ஒண்ணு வேக மாட்டேக்கு, மாவு ஒழுங்கு ஆட்ட மாட்டேக்கு, அரிசியா இருக்கு, வடை ஒண்ணு நல்லா இல்ல, ஊசி பண்ண வடை எண்ணெய் பழைய எண்ணெயில படுற வரை எண்ணெய் மக்கா இருக்கு, ஒண்ணு திங்க நல்லா இல்ல, வேற போக்கு இல்லாம வெட்ட வாங்கிட்டு வேலைக்கு போறோம் அப்படிங்க. அது அவளுக்கு வியாபாரம் ஒண்ணு ஓட மாட்டேங்குது, இலையும் இல்லாம ஒண்ணு இல்லாம சும்மா வச்சுக்கிட்டு இருக்கா அவ பாட்டு.
எந்த நேரத்துல எப்ப போய் கேட்டாலும் இட்லி வடை கடத்துனா அவ பாட்டு தாரால எப்படி அப்படி தருவா? அவ கடைக்கிட்ட போனாலே என்ன வாசனையா இருக்கு வடை எல்லாம் இட்லி எல்லாம் அப்படியே ஒரு மனமா இருக்கு. நம்ம வீட்டுல இட்லி வச்சா அப்படி மணக்காங்க, என்னத்த ஒரு மனம் வர மாட்டேங்குது. அவ அவிச்ச இட்லி என்ன மனமா இருக்கு, அப்படி சும்மாயே பூரா இட்லி தின்றுலாம் போல, அப்படி வாசனையா இருக்கு. நீ என்ன இப்படி குறைச்சதேல?
அந்த கதையும் கேட்க நேத்து மாரசாமி பொண்டாட்டி அங்க இட்லி வாங்கி சாப்பிட்டு இருக்கா. ஒரே வாயால வைத்தால போயிட்டா. அவ கடையில இட்லி திண்ணையில இருந்து சரியே இல்லையா, உடலுக்கே சரியில்லையா, எந்த தெரியாம அந்த ஆளை வீட்டுல கிடக்கா. அவன் தான் சொன்னான், ஒண்ணுக்கு ஆகாத கடையில உள்ளது எதுவுமே வாங்கி திங்காத அப்படின்னா. நான் நீ வேற கறி வைக்கல, சரி வேலைக்கு போற நேரம் ஆயிட்டுன்னு ஒரு 4 வடையை வாங்கிட்டு அப்படின்னு இந்த வடையெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்துறாத.
சும்மா ஒரு கடை வச்சிருக்க பொம்பளை எப்படி குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. அது அவ என்னத்தை தின்னு விழுங்கினாலும் தெரியல அவளுக்கு வயித்தால இதை கடையில இட்லி தின்னா வயித்தால போதுக்கு அவ என்னத்தை விழுங்கி பிரியனுக்கு தெரியாம அவ அடிச்சு வரட்டி என்னத்தையா உருட்டி தின்னுட்டு இருப்பா. பிள்ளை கூட கொடுக்க மாட்டாவ. அப்படி புத்தி அவளுக்கு. என்னத்தை விழுங்கினாலும் தெரியல அவளுக்கு வயித்தால போகுது. ஐயோ எந்த நேரத்துல எப்ப போய் கேட்டாலும் கடனுக்கு இல்லைன்னு ஒரு வார்த்தை சில பிள்ளைகளை எல்லாரையும் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போல சின்ன தங்கமான மனுஷில சும்மா குறை சொல்லிட்டு இருக்காங்க.
சரி வடையை கொண்டா தூக்கலில வச்சு கொண்டா, கஞ்சிக்கு மேல ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேல வடையை வச்சு கொண்டா, கஞ்சி உள்ள போட்டுறாத, வடை பரவ நமக்கு ஒண்ணுக்கு ஆகாதுங்கிறதுக்கு சின்ன அவ கடையில உள்ள வடை ஒண்ணுக்கு ஆகாதுங்க, நீ தண்ணிக்குள்ள போட்டு கொண்டு வந்துடாத, ஒரு தட்டு மேல வச்சு கொண்டா. நான் போய் மம்பட்டி எடுத்துட்டு வர வேலைக்கு போக நேரம் ஆயிட்டு.
ஏன்னா இவன் 50,000 சம்பளத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி பாக்குது ஒன்றையான வேலை, அதுக்கு நம்மள என்ன வேலை ஆகாத மாதிரி இவனு நினப்பு போறான் வீட்டுல சும்மா இருக்கான்னு. அதை எடுத்துட்டு வாங்க இதை எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும் இவன் எடுத்து ஆம்பளை பட்டம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வேலைக்கு போவான்னு கண்டிருக்கு. நம்மளே தான் வேலை ஆயிட்டு இருக்காங்க. கஞ்சி எடுத்துட்டு வாங்க, இட்லி எடுத்துட்டு வாங்க, வடை வாங்கிட்டு வாங்க, துணி எடுத்துட்டு வாங்க, மம்முட்டி எடுத்துட்டு வாங்க, மூச்சு விடாம ஒவ்வொரு வேலையை ஆகுதான். இவனுக்கு மேல நான் தான் அதிக வேலை செய்ய நேரம் பார்த்தா இவன் தானே சம்பளம் தானே கேட்டா நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போனேன் அப்படிங்க. ஏன்டா
உனக்கு தான் வீட்டு வேலை செய்துட்டு இப்படி மேல் வலிக்கு கறி வலிக்குன்னா அங்க 4 ஆளுகள் கூட வாழைக்கு பட்டம் போட போகும்போது பட்டத்தை எண்ணி போட்டு போகல, ஐயா கூட பட்டம் போட்டு போனதுல வலி என்னன்னு தெரியும். மம்பட்டியை பிடிச்சி 4 வெட்டு வெட்டுனா தெரியும் வலி என்னன்னு. சும்மா நிமிந்தாலும் அலையுது கொண்டக்கான வலிக்கே செய்து மேல.
ஏங்க நீங்க வேலைக்கு போயிட்டாங்க, எங்க ஆத்தாளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறேன் சரியா?
என்னதுன்னு உங்க ஆத்தால பார்க்க போறியா? உங்க ஆத்தால பார்க்க போறேன்னு என்ன திடீர்னு நினைப்பு வந்திருக்கு? ஒரு நாளும் கேட்க முடியாது, என்ன புதுசா கேட்க? உன் அண்ணன் தம்பி அவனு போன் அடிச்சு சொல்லிட்டானா ஆத்தாக்கு உடம்பு சரியில்லை ஆத்தால பார்க்க வான்னு. அதனால நீங்க யார்ட்ட கேட்டுட்டு இருக்கீங்க ஆத்தால பார்க்க போறேன் ஆத்தால பார்க்க போறேன். ஏன் ஆத்தா ஒரு மாசம் முடியாம உடம்பு சரியில்லாம கிடந்த கடையில அவளை என் வீட்டுல கூட்டி வந்து வச்சு பாப்போம் வெண்ணி கிண்ணி போட்டு கூட பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆத்தாளுக்கு நான் ஏன் பாக்கணும், உன் ஆத்தால நான் ஏன் வெண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வெட்டுனியே. உன் ஆத்தால பார்க்க போனீங்க, உன் ஆத்தால ஒண்ணு பார்க்க போனா வீட்டுல கடை.
கல்யாணம் முடிஞ்சு வந்த பஸ்ல உன் ஆத்தா என்னெல்லாம் கேள்வி கேட்டா, 4 பாத்திரம் கொண்டு வந்திருக்காங்க, 4 துணி கொண்டு வந்திருக்காங்க, அங்க அப்படி நடக்கா இங்க இப்படி நடக்கா, ஒரு வேலை செய்ய மாட்டாக்கா, அப்படி சும்மா இருக்கா, கட்டிலே வந்து இருக்கா. எவன் வேலை செய்தா இவளுக்கு எவன் சோறு போய் கொடுக்கா, சோறு நான் சோறு போய் இவளுக்கு கையில கொடுக்கணுமாங்க கையில அப்படின்னு என்ன என்ன கேள்விலாம் கேட்டா. அவ கேட்ட கேள்விக்கு அவளை நான் பார்க்க வேண்டியதான். அவளை பார்க்காத பெரிய குறையா இருக்கு போல. உங்களுக்கு தேவை நீங்க பாருங்க, என்ன பார்க்க சொல்லாதீங்க.
என் ஆத்தால அவனை நீ பாக்காண்டா, என் ஆத்தால தங்க தங்க வச்சு பாத்துக்கிறேன். உன் ஆத்தால போக்கணும் இந்த வீட்டு வாசப்படி தாண்டி போனியா உன் வீட்டுல இருந்து கொண்டு வந்து சீதனம் ஒரு தகர பெட்டி 4 ஓட்ட பானையா அதையும் தூக்கிட்டு அந்தால போயிரு. என் பிள்ளைல ஆண்டு விட்டு போயிரு, என் பிள்ளைல கூட்டு போன்னு தேவையில்லை. நீ ஒண்ணு.
நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? தப்பா தவறா கேட்டுட்டேன்? என் ஆத்தால போய் பார்த்துட்டு வரேன்னு கேட்டேன். அதுக்கு இப்படி வானத்துக்கு போய் குதிக்கல குதிமே, உங்களுக்கு தான் குதிக்க குதிக்கல. நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? எங்க ஆத்தால போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிருக்கேன். பிள்ளைகளை கூட்டு போச்சு. பிள்ளைல என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த பிள்ளை? பிள்ளை நான் வந்து பெத்த பிள்ளை இல்ல, என் பிள்ளை எங்கேயும் கூட்டு போவேன். அதை கேட்க நீ யாரு?
நான் யாரா? நான் யாரா? அது என்ன அப்படி கேட்க? நான் யாரான்னு கேட்க? இல்ல பாக்கணும் எப்படி கிறுக்க மாதிரி பைத்தியக்காரமா தெரியுதா? ஏதோ பைத்தியக்காரன் புலம்பிட்டு இருக்கான் அப்படின்னு ஏதோ ஒண்ணு தெரியுதா உன் கண்ணுக்கு? உன் அப்பா வீட்டுக்கு போறதா அந்த போன போனா இல்ல நான் கட்டின கைத்தை கழட்டி வச்சுட்டு போ, பிள்ளைகளெல்லாம் கூட்டு போகாத, விட்டு போயிரு.
அட பாவி மட்டும் எங்க ஆத்தா எங்களை எவ்வளவு சங்கடப்பட்டு வளர்த்த ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன். நான் ரூபா கொடுக்க சொன்னா நான் பணம் வாங்கிட்டு போறேன்னு சொன்னேன். சும்மா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். எங்க ஆத்தா மனசு அப்படி பாடுபடுமே சங்கடப்படுவாளே, கண்ணுக்குள்ளே இருக்கா எங்க ஆத்தா. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு கேட்டேன். அதுக்கு என்னெல்லாம் சொல்லுதான் பாரு, தாலியை கழட்டிச்சு போவாங்க. இவனும் ஒரு மணியன் தான், இவனே நான் கெட்டி போட்டான், தாலியை கழட்டிச்சுட்டு போனு சொல்லுதானே, எப்படி ஒரு வார்த்தை சொல்லுதான் பாரு.
நான் இப்ப என்ன பிள்ளை சொல்லிட்டேன்? நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு ஏமாத்தாதானே? ஏதாவது ஒண்ணு சொல்லதுக்கு முன்ன ஆளுக்கு முன்ன இந்த நீலி கண்ணீர் வடிச்சு சாதிச்சிரு. என் ஆத்தா தான் பிள்ளைல பூரா அப்படி சங்கடப்பட்டு வளர்த்த பாடுபட்டு வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கா. என் ஆத்தால பாக்கணும்னு உனக்கு உன் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. உன் ஆத்தால பார்க்க மாட்டேன் நான் ஏத்துக்கணுமா? அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. என் ஆத்தால என்ன நீ பாக்குறது அன்னைக்கு உன் ஆத்தால பார்த்தா போதும்.